காவல் நிலையத்திலிருந்து அவங்களுக்கே சம்மந்தப்பட்டவங்களுக்கே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி உங்கள் மேலே ஒரு வழக்கு வந்திருக்குன்னு. எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து இவர்களை வந்து தப்பிச்சு போகணும், இந்த வழக்கை செயலிழக்க வைக்கணுங்கிற மாதிரியான வேலைகள்லாம் பெரிய அளவில் நடந்துச்சு. இப்போ முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடியவர்களுடைய பையனுடைய பெயரும் இதில் அடிபட்டுச்சு. அந்த பையனுடைய பெயரை அதிலிருந்து நீக்குவதற்காகத்தான் ஒரு நீண்ட நீண்ட ஒரு போராட்டம் நடந்தது.
அதிமுகலேருந்து கேட்குற கேள்வினா, அண்ணா பல்கலைக்கழகம் நடந்த விஷயங்கள் இன்னும் முடியலை. ஒரு வழக்குக்கே வந்து நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணால் எப்படி? ஏன்னா அந்த வழக்குக்கு சிபிஐக்கு கொண்டு வந்ததே நாங்கள் தான். அப்போ நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணுமே, இதுக்கே வந்து நீங்கள் இப்படி துள்ளுறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இப்போ வந்து அதிமுக நாங்கள் தான் அப்படின்னு கிளைம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அதை நாங்கள் தான் இந்த வழக்குக்கு நீதி வாங்கி கொடுத்தோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு மிக மிக மோசமான ஒரு சம்பவம் அப்படி இருக்க அதிமுக தான் பொறுப்பேற்கணும். இதுக்கு வெற்றி கொண்டாடக்கூடாது. வெற்றி கொண்டாட வேண்டியது யாருன்னா
திமுக ஆட்சி முடிகிற சமயத்தில் இந்த ஒரு கேஸுக்கான ஒரு வெற்றி வரப்போ அப்போ இதெல்லாமே ஓட்டுக்கான ஒரு வெற்றியாக தானே பார்க்குறாங்க திமுக.
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நம்ம ஓட்டுக்காக எப்படி சொல்ல முடியும்? மத்திய அரசினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய சிபிஐ நடத்திருக்கு. அப்போ சிபிஐ வந்து தேர்தலுக்காக பண்ணான்னு கேட்க முடியாதுல்ல. இந்தியா பாகிஸ்தானுடைய வாரில் நாங்கள் தான் அப்படின்னு பாஜக கிளைம் பண்ணி அதை வந்து வெற்றி விழாவெல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி திமுக வந்து நாங்கள் தான் கிளைம் பண்ணலையே.
இப்போ சாகும் வரை வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தாலுமே இந்த ஒரு நடுவில் ஒரு சமயத்தில் வந்து அவங்க வந்து ஜாமீனில் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, இந்த மாதிரியான கேஸுக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. சட்ட ரீதியாக வழிமுறைகள் இருந்தாலும் கூட ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து இவங்க அப்பீல் பண்ணிப்பாங்க. அடுத்து ஹைகோர்ட்டுக்கு போவாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. வாழ்நாள் முழுக்க அந்த அந்த தண்டமாக அந்த வச்சு அவனுங்களை சோற போட்டுக்கிட்டு அந்த அவனுங்களை பாதுகாக்கிறதுக்கு அந்த மாதிரியான கொடூரமான மிருகங்களுக்கு வந்து தூக்கில் போட்டிருக்கணும்.
இப்போ அடுத்தடுத்து என்னென்ன கேஸுகள்லாம் வந்து திமுக சைட்லேருந்து எடுக்க போகிறாங்க?
கொடநாடு கொள்ளை வழக்கில் வந்து இம்மிடியட்டாக மிக விரைவில் தீர்ப்பு வரும்போது காவலாளி கொல்லப்படுறாரு, அங்கேருந்து தப்பிச்சு போனவர் கார் ஆக்சிடெண்ட்டாக இறந்து போகிறாரு. அப்புறம் அங்கே உள்ளே போனவர் 2 பேரும் இறந்து போகிறாங்க. ஒரு மர்மம் திகில் நிறைந்த ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைக்கதை போல இருக்கு. அது தீர்ப்பு வருகிற பொழுது தமிழ்நாடே மிகப்பெரிய அளவில்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது ஜேர்னலிஸ்ட் சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த pollachi case 2019 நடந்த ஒரு விஷயம் வந்து 6 வருஷம் கழிச்சு தான் இந்த ஒரு கேஸுக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து அதிமுக இந்த கேஸுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சதே நாங்கள் தான், சிபிஐக்கு கொண்டு வந்ததுனால தான் இந்த ஒரு கேஸுக்கு வந்து இப்போ வந்து தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அதிமுக புகழாரம் சூட்டிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் திமுக வந்து நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன், இப்போ பார்த்தீங்களா இந்த கேஸுக்கு வந்து நான் தீர்ப்பு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சைட்லேருந்தும் வந்து புகழாரம் சூட்டிட்டு இருக்காங்க. மக்கள் இந்த அரசியல் ரீதியா இல்லை இந்த விஷயத்துக்கு எப்படி தான் அவங்க ரியாக்ட் பண்ணணும் சார்?
மக்கள் நீதிமன்றத்தின் மீது ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் அப்படி தான் பார்க்கணும். அரசியல்வாதிகளை விட்டுருவோம். நீதிமன்றம் ஒரு சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. தவறு செய்தால் நீதியின் முன்னால் யாரும் வந்து தப்பிக்க முடியாது. அது எவ்வளோ பெரிய பின்புலத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ அரசியல் பலத்தில் இருந்தாலும் சரி, பொருளாதார பலத்தில் இருந்தாலும் சரி, சாதிய பலத்தில் இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தின் முன்னால் அனைவரும் சமம், தண்டிக்கப்பட்டே ஆவார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த வழக்கு இருக்குது. இந்த வழக்கினுடைய ஆரம்பத்திலேருந்தே பார்த்தா 2019 இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய சகோதரர் தான் முதல்ல இதை போய் வழக்கு கொடுக்குறாரு.
ஆமா.
நீதிமன்றத்துக்கு, காவல் நிலையத்துக்கு போகிறாரு. காவல் நிலையத்திலிருந்து அவங்களுக்கே சம்மந்தப்பட்டவங்களுக்கே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி உங்கள் மேலே ஒரு வழக்கு வந்திருக்குன்னு. எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து இவர்களை வந்து தப்பிச்சு போகணும், இந்த வழக்கை என்ன சொல்கிறது, ஒரு செயலிழக்க வைக்கணுங்கிற மாதிரியான வேலைகள்லாம் பெரிய அளவில் நடந்துச்சு. அப்போ அதிமுக அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடியவர்களுடைய பையனுடைய பெயரும் இதில் அடிபட்டுச்சு. அந்த பையனுடைய பெயரை அதிலிருந்து நீக்குவதற்காகத்தான் ஒரு நீண்ட நீண்ட ஒரு போராட்டம் நடந்தது அப்படின்னு நக்கீரனுடைய புலனாய்வில் சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயிலாக அதை பற்றி பேசியிருக்கிறாங்க.
ஆமா.
அவங்க தான் அந்த சம்பவத்தை வெளியில் கொண்டு வந்ததே, நக்கீரன் தான் இந்த வெளியில் கொண்டு வராங்க. இப்போ அது அந்த வழக்கு பதிவு பண்ணாமல் எஃப்ஐஆர் போடாமல் இழுத்தடிச்சிட்டு இருக்கிறப்ப அது வந்து நக்கீரன் கையில் அந்த ஆடியோ வீடியோலாம் வருது. அதற்கப்புறம் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அது பெரிய ஒரு அதிர்வலையை உண்டு பண்ணுது. வேறு வழி இல்லாமல் அதில் அந்த வழக்கு பதிவு செய்யப்படுறாங்க. அதில் பார் நாகராஜுங்க அப்படிங்கிற ஒருத்தர் பேர் முதல்ல அடிபட்டுச்சு. அப்புறம் அதை விடுபட்டார். இந்த 9 பேரில் அதிமுக, இப்போ அதிமுகவில் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர், முக்கிய நபர் வந்து அந்த 9 நபரில் அவர் ஒரு குற்றவாளி. சாகும் வரை தண்டனைங்கிறது வந்து அந்த இப்போ 9 பேரில் அதிமுக முன்னாள் நிர்வாகி, அதிமுகவினுடைய பதவியில் முக்கிய பதவியில் இருந்தவர், அவரும் அந்த 9 பேரில் ஒருத்தர்.
தண்டனை.
அப்போ இந்த வழக்கு வந்து அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தம் இருந்தது, அப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்தவர்களுடைய அழுத்தம் இருந்ததுங்கிறதுல இப்போ நம்ம விசாரணையிலேயே தெரியும். இப்போ வந்து அதிமுக நாங்கள் தான் அப்படின்னு கிளைம் பண்ணுறது வந்து எந்த வகையில் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அதை நாங்கள் தான் இந்த வழக்குக்கு நீதி வாங்கி கொடுத்தோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு மிக மிக மோசமான ஒரு சம்பவம், டெல்லியில் நடந்த நிர்பயா சம்பவத்திற்கு பிறகு அதை விட ஒரு கொடுமையான சம்பவம். ஒரு நிறைய பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆமா.
பாதிக்கப்பட்டவர்கள் தைரியமாக வெளியே வந்து தமிழ்நாடாக இருக்க போய் தான் அந்த தைரியம் இருந்துச்சு. மற்ற மாநிலங்களில் அப்படி கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல. தமிழ்நாட்டில் அந்த பெண்கள் தைரியமாக வந்து இன்றைக்கி வெளியே கொடுத்துருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் 25 லட்சம் ரூபாய் தலைக்கு அப்படிங்கிற அந்த அமௌண்ட்டும் சொல்லியிருக்கிறாங்க. அவர்களை சாகும் வரைக்கும் இது பண்ணிருக்காங்க. அதற்கு பிறகு மாறிச்சு ஆட்சி. 2021 திமுக அரசாங்கம் வந்துச்சு. திமுக அரசாங்கம் இந்த வழக்கை வந்து என்னென்ன ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ செஞ்சு இந்த வழக்கை இன்றைக்கி வந்திருக்காங்க. இது யாருமே இதை வந்து கிளைம் பண்ண முடியாது. ஆனால் இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது அதிமுக தான். ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்திலாம் நடந்தது. அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள்லாம் தொடர்பு இருக்கிற மாதிரியாக பேச்சுவார்த்தையும் அடிபட்டது. அப்படி இருக்க அதிமுக தான் பொறுப்பேற்கணும். இதுக்கு வெற்றி கொண்டாடக்கூடாது. வெற்றி கொண்டாட வேண்டியது யாருன்னா நீதிமன்றம் தான். நீதிமன்றம் தான் இதுக்கு ஒரு சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கு.
இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா என்ன ஒரு அர்த்தத்துல வந்து அதிமுக சைட்ல இருந்து எடப்பாடி அவர்கள் அவ்வளோ ஒரு புகழாரம் சூட்டுறாரு அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஏன்னா வந்து இந்த கேஸ்ல அதிமுக நிர்வாகிகளும் அவங்களுடைய மகன்களும் தொடர்புல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அவங்க தான் இருக்காங்களா? யார் யாரெல்லாம் இதுல இருக்காங்க?
இல்லை, அது வந்து ஒன்றும் அஃபீஷியலாக அவங்க ப்ரூஃப் பண்ண முடியல.
ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கும் இது கிடச்சிருக்கும். அந்த நேரத்தில் அவர்களை விடுவிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி போதும். அந்த நேரத்தில் ஒரு முக்கியமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவின் முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடியவருடைய 20 வயது மகன் வந்து இந்த கேஸில் இன்வால்வ்டு, தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு அவர் கெஞ்சி கூத்தாடி அந்த வழக்கிலிருந்து அந்த பையன் தப்பிக்க வச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்றளவும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்த தீர்ப்புக்கு நாங்கள் தான் காரணம்னு இவர் கொண்டாடுறது வந்து எந்த வகையில் நியாயம் தெரியல. வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ மிகப்பெரிய ஒரு தொடர் போராட்டத்திற்கு பிறகு நிறைய விசாரணைக்கு பிறகு இன்றைக்கி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இது நீங்கள் சொன்ன மாதிரி எந்த மனசாட்சி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அதிமுக இதுக்கு உரிமை கொண்டு வர்றாங்கன்னு தெரியல.
திமுக கிட்டத்தட்ட வந்து ஒரு 4.5 வருஷம் ஆயிடுச்சு, அவங்களுடைய ஆட்சியை முடிய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த 4.5 வருஷமும் இன்னமும் இந்த கேஸ் வந்து போய்கிட்டே இருந்ததா? அதுக்கான தீர்ப்பு இப்பதான் கிடைக்கணுமா? ஏன் இன்னும் முன்னாடியே கிடைக்கூடாதா?
இல்லை, 4.5 வருஷத்தில் வந்ததே பெரிய விஷயம். வழக்கு சிபிஐக்கு போயிடுச்சு. சிபிஐ வந்து அதை வந்து சிபிஐயோடைய இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப டீப்பாக இருக்கும். அது வந்து அவங்க அடிமன்றத்து வரைக்கும் போய் யார் யார் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சி தான் பண்ணுவாங்க. நிறைய சாட்சிகளை விசாரிக்க வேண்டியது, நிறைய குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்படிங்கும்போது சிபிசிஐடி மாநில அரசும் சிபிஐயும் சேர்ந்து தான் இந்த வழக்கை முதல்ல விசாரித்து அது ஒரு 4.5 வருஷத்துக்கு கிடைச்சதுங்கிறது எனக்கு வந்து நம்மளுடைய நாட்டில் இந்திய அரசியலமைப்பில் அது வந்து ஒரு குறைந்த காலம்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அடுத்த வருஷம் வந்து அடுத்த ஆட்சிக்கான ஒரு எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. இப்போ இந்த ஆட்சி திமுக ஆட்சி முடிகிற சமயத்துல இந்த ஒரு கேஸுக்கான ஒரு வெற்றி வரப்போ அப்போ இதெல்லாமே ஓட்டுக்கான ஒரு வெற்றியா தானே பாக்குறாங்க திமுக.
இல்லை, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நம்ம ஓட்டுக்காக எப்படி சொல்ல முடியும்? இது நீதிமன்றம் வந்து ஒரு இனி அடுத்து வந்து ஹைகோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் இருக்குது, இந்த வழக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு போகும் இல்லையா? இப்போ நீதிமன்றம் விசாரித்து நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதுக்கு இவ்வளோ நாள் காலமே ஆட்சிக்கு வந்த புதுசுலேயே பண்ணிட்டாமே. விசாரணை இப்போ இந்த வழக்கை நடத்தி முடித்தது வந்து சிபிஐ நடத்தி முடிச்சிருக்கு. மத்திய அரசினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய சிபிஐ நடத்திருக்கு. அப்போ சிபிஐ வந்து தேர்தலுக்காக பண்ணான்னு கேட்க முடியாதுல்ல. அந்த வழக்கு வந்து ஒரு நீண்ட விசாரணைக்கு பிறகு, ஏன்னா ஒரு பெரிய கேஸு, சென்சிட்டிவான கேஸு, நிறைய பேர் தொடர்பு இருக்காங்க, நிறைய சாட்சிகளை விசாரிக்க வேண்டியது இருந்துச்சு. அப்படிங்கிறனால ஒரு நீண்ட டைம் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ இது அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டிய, யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீதித்துறைக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா வந்து திமுக சைடுலேருந்து பெண்களுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சமயத்துல பெண்களுடைய ஒரு வீக்னஸ் அப்படின்னா அவங்களுடைய எமோஷனல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எமோஷனலை வச்சு வந்து திமுக ஓட்டு வாங்குறதுக்காக இந்த கேஸை வந்து ஆட்சி முடிக்கிறப்போ இந்த கேஸுக்கு ஒரு வெற்றி கொண்டு வந்ததற்கான காரணமா இருக்குமோ?
இல்லை, அப்படி பார்க்க முடியும். திமுக அதுக்காக இதை காமிச்சு பிரச்சாரம் பண்ணுறாங்க, இதுக்காக கூட்டங்கள் போடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ சமீபத்தில் நடந்த அந்த ஒரு இந்தியா பாகிஸ்தானுடைய வாரில் நாங்கள் தான் அப்படின்னு பாஜக கிளைம் பண்ணி அதை வந்து வெற்றி விழாவெல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி திமுக வந்து நாங்கள் தான் கிளைம் பண்ணலையே, கிளைம் பண்ணி அவங்க வந்து வெற்றி விழா கொண்டாடலை, தான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதுக்காக ஒரு பெரிய செலிப்ரேஷன்லாம் வச்சுக்கிறலையே. அப்போ தேர்தல் நேரங்களில் இது வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை கோஆர்டினேட் பண்ணி பார்க்குறீங்க. இதுக்கு அதுக்கும் தொடர்பு இருக்குமான்னு எனக்கு தெரிஞ்சு தொடர்பு இருக்காது. ஏன்னா இந்த வழக்கு வந்து முழுக்க முழுக்க சிபிஐயும் நீதிமன்றமும் சேர்ந்து நடத்திய வழக்கு. இதில் மாநில அரசு பெருசாக இன்டர்ஃபியர் பண்ணவே முடியாது. இத்தனை நாளுக்குள்ள நீங்கள் தீர்ப்பு கொடுக்கணும்னு அழுத்தமும் கொடுக்க முடியாது. அப்போ இது முழுக்க முழுக்க நீதிமன்றத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா அந்த இந்த ஒரு வழக்கு மட்டும் அப்படி இல்லை, பாலியல் வழக்கு இன்னும் நிறைய வழக்குகள் இருக்கு. இந்த ஒரு வழக்குக்கே வந்து 6 வருஷம் 7 வருஷம் ஆகுதுன்னா அப்போ மற்ற வழக்குகளால நீதி கிடைக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் காத்துட்டு இருக்கணும்?
இல்லை, நம்ம நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த காலதாமங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் மரணித்த பிறகு தான் தீர்ப்பு வருது. அந்த மாதிரியான சூழ்நிலை நமக்கு இருக்குது. அதை வேகப்படுத்துவதற்கு, நீதித்துறையை வேகப்படுத்துவதற்கு அது கொஞ்சம் பண்ணணும். இது காலங்காலமாக வந்து நம்ம அதே மாதிரியான முறையிலே இருக்கிறோம். சாட்சிகளை விசாரித்து அது மேல்முறையீடு பண்ணி அப்புறம் ஜாமீன் கொடுத்து இப்படி காலம் போகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் இறந்து போயிடாரு. அந்த மாதிரி நேரத்திலலாம் ஒரு தீர்ப்பு வருது. அப்போ நீதிமன்றத்தினுடைய இந்த தேக்கத்தை வந்து அதிகப்படுத்தணும். இன்றைக்கி லட்சக்கணக்கான வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த ஒவ்வொரு வழக்காக வந்து நம்ம பார்க்குறது அது தாமதிக்கப்பட்ட நீதியாக இருந்தாலும் கிடைச்சிருது. நீதி கிடைச்சிருதுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதை வேகப்படுத்தணுங்கிறது ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் இதுக்கு உண்டான வேலையை செய்யணும். நீதிகள் உடனே கிடைக்கணும். தாமதிக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீதி கிடைக்கிறது வந்து வேகப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை வந்து அரசாங்கம் தான் செய்யணும். அது எப்போ செய்ய போகிறாங்கன்னு தெரில.
ஏன்னா அதிமுகக்கும் திமுகக்கும் நடக்கிற இந்த ஒரு போட்டி வந்து என்ன, அதிமுகலேருந்து கேட்குற கேள்வினா அண்ணா பல்கலைக்கழகம் நடந்த விஷயங்கள் இன்னும் முடியலை, இன்னும் பல வழக்குகள் இருக்கு. ஒரு வழக்குக்கே வந்து நீங்க இவ்வளோ விஷயங்கள் பண்ணா எப்படி? ஏன்னா அந்த வழக்குக்கு முற்றுப்புள்ளி வச்சதே நாங்க தான், அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு கொண்டு வந்ததே நாங்க தான். அப்போ நீங்க இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணுமே, இதுக்கே வந்து நீங்க இப்படி துள்ளுறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. சிபிஐ வந்து இன்றைக்கி யார் கண்ட்ரோலில் இருக்குது? மத்திய அமைச்சரகத்துடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்படிங்கும்போது விசாரணை அவங்க தானே நம்ம தீவிரப்படுத்தணும். இப்போ நீங்கள் அந்த கூட்டணியிலையும் இருக்கிறீங்க, தீவிரப்படுத்துங்க, சீக்கிரம் நீதி கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் எதுக்கு மாநில அரசு சொல்கிறீங்க? வழக்கு வந்து உச்ச சிபிஐக்கு மாற்றப்பட்டு சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷனுக்கு மாற்றப்பட்டிருக்கு. நீங்கள் மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய கூட்டணியில் இருக்கீங்க. வழக்கை துரிதப்படுத்துங்க, தேர்தலுக்குள்ளே தீர்ப்பு சொல்லுங்கள். நீங்கள் அதுக்குண்டான வேலையை பாருங்கள். எதுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து மாநில அரசை நம்ம வந்து ப்ளேம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. அது யார் தண்டிக்கப்பட்டிருந்தாலும் யார் தவறு செய்திருந்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்படணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. யாரும் அந்த வழக்கிலும் தப்பிச்சு போகக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தண்டனைகள் கடுமையாக்கணும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் அதிகபட்ச தண்டனையாக அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும். வாழ்நாள் முழுக்க அந்த அந்த தண்டமாக அந்த வச்சு அவனுங்களை சோற போட்டுக்கிட்டு அந்த அவனுங்களை பாதுகாக்கிறதுக்கு அந்த மாதிரியான கொடூரமான மிருகங்களுக்கு வந்து தூக்கில் போட்டிருக்கணும். வெளிநாடுகளைப் போல சட்டங்களை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சட்டங்களை கடுமையாக்கணும். கடுமையாக்குனா தான் ஒரு பயம் இருக்கும், அடுத்து செய்யக்கூடாதுங்கிற ஒரு இது இருக்கும். அப்போ விசாரணைங்கிறது இப்போ சிபிஐக்கு போயிடுச்சு. அது எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் விசாரணையை முடித்து யாருக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
இப்போ சாகும் வரை வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தாலுமே இந்த ஒரு நடுவுல ஒரு சமயத்துல வந்து அவங்க வந்து ஜாமீன்ல வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, இந்த மாதிரியான கேஸுக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான கேஸுக்கு வந்து நீதிபதிகளே ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து சென்சிட்டிவான விஷயம். ஜாமீன் கொடுக்கறதுக்கு சட்ட ரீதியாக வழிமுறைகள் இருந்தாலும் கூட ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து இவங்க அப்பீல் பண்ணிப்பாங்க. அடுத்து ஹைகோர்ட்டுக்கு போவாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. எனக்கு தெரிஞ்சு 3 கோர்ட்லேயுமே இந்த வழக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
இதே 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 தண்டனையை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. தண்டனை குறைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு.
இந்த ஒரு கேஸ் வந்து முடிஞ்சிருச்சா, இல்லை இதுக்கு அடுத்து அதிமுக நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கு அடுத்த ஒரு விசாரணை வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இப்போ தீர்ப்பு சொல்லி முடிச்சுட்டாங்க இல்லையா? விசாரணை நடத்தி தீர்ப்பு சொல்லி முடிச்சுட்டாங்க. இனி இந்த கேஸ் அவ்வளோதான். சம்மந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டாங்க, அவங்க வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. அதனால இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக வெறும் இல்லை. ஆனால் வந்து இது அடுத்தடுத்த கொடநாடு கொள்ளை வழக்காக இருக்கட்டும், மற்ற வழக்குகள்லாம் இருக்குல்ல பெண்டிங்கில், அதெல்லாம் வருகிற பொழுது தான் ஆட்சியாளர்கள் அப்போ இருந்த ஆட்சியாளருக்கு எதுவும் தொடர்பு இருக்காங்கிறது தெரிய வரும்.
இப்போ அடுத்தடுத்து என்னென்ன கேஸுகள்லாம் வந்து திமுக சைட்லேருந்து எடுக்க போறாங்க, எதுக்கெல்லாம் இப்போ தீர்ப்பு கிடைக்கும்?
நேற்று முதலமைச்சர் கூட ஊட்டியில் பேசியிருக்கிறாரு. கொடநாடு கொள்ளை வழக்கில் வந்து இம்மீடியட்டாக மிக விரைவில் தீர்ப்பு வரும், முதல் சம்மந்தப்பட்டவங்க அதுனா அது அந்த கொடநாடு கொள்ளை வழக்கு வந்து ஒரு சினிமா கிரைம் கில்லர் மாதிரி. காவலாளி கொல்லப்படுறாரு, அங்கேருந்து தப்பிச்சு போனவர் ரயில்வே ட்ரெயின் பைக் கார் ஆக்சிடெண்ட்டாக இறந்து போகிறாரு. அப்புறம் அங்கே உள்ளே போனவர் 2 பேரும் இறந்து போகிறாங்க. ஒரு மர்மம் திகில் நிறைந்த ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைக்கதை போல இருக்குது. அது தீர்ப்பு வருகிற பொழுது தமிழ்நாடே மிகப்பெரிய அளவில் அந்த கேஸை பற்றி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் மிகப்பெரிய அளவில் சிக்கல் இருக்குது, நிறையா பேருடைய தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த தீர்ப்பு வர்றப்ப அது பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்படும். இன்னொரு 6 மாதத்துக்கு உள்ள அந்த தீர்ப்புகள்லாம் முடிந்து வந்துச்சுன்னா அது ஒன்றும் தேர்தல் நேரங்களில் ஒரு சிறப்பாக இருக்கும்.
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு கேஸுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு தூக்கு தண்டனை தான் வந்து கொடுத்துருக்கணும். ஏன்னா மக்கள் சைட்லேருந்துமே எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு நீதி வந்து இந்த தான் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் ஆயுள் தண்டனை தான் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு இதுக்கப்புறம் மற்ற நடக்கிற கேஸுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்காம தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, இந்த வழக்கே இவங்க மேல்முறையீடு அப்ளை பண்ணுறாங்க இல்லையா? அது மேல்முறையீட்டில் வழக்கை துரிதப்படுத்தி தூக்கு தண்டனையாக கூட ஆக்கலாம். நீதிமன்றங்கள் நினச்சி உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ இந்த வழக்கை வந்து இந்த தண்டனை பத்தாது, இன்னும் மேலும் சில தண்டனை கொடுங்க, நாங்கள் ரெக்கார்டெலாம் படித்து பார்த்துட்டோம், இவங்களுக்கு இம்மீடியட்டாக தூக்கு போடுங்க, வாழ்நாள் ஆயுள் வேண்டாங்கிற தீர்ப்பை கூட நீதிமன்றங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த வழக்கிலிருந்து அவர்கள் தவறவே முடியாதுங்கிறது தான் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய விஷயமா ஒரு ஆறுதலாக பார்க்க வேண்டியது.
ஏன்னா அந்த பெண்கள் பட்ட அந்த வேதனை வந்து கண்டிப்பாக இவங்களும் அந்த வேதனை படணும், இவங்க வந்து சும்மா சாவக்கூடாது அப்படின்ற மக்கள் சைட்லேருந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து மறுபடியும் ஏதாவது சேஞ்ச் ஆகி ஒரு தூக்கு தண்டனைக்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை ஆயுள் தண்டனைக்கே முடிச்சிருவாங்க?
இல்லை, இது வந்து ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு மனித மிருகங்கள் செய்த ஒரு கொடூரம். இதை வந்து சகிச்சு கொள்ளவே முடியாது. அதுவும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு இதை வந்து அனைத்து கட்சிகளும் இதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க, நீதிமன்றங்களும் கடுமையாக இருக்குது. அப்போ நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறப்ப இந்த வழக்கினுடைய போக்கை பார்த்துட்டு தண்டனைகளை அதிகப்படுத்துறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு குறைப்பாங்களா அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை, அதிகப்படுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீதிமன்றங்கள் அடுத்தடுத்து என்னென்ன மூவ் எடுத்து வைக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸும் வந்து ஒரு பக்கம் இருக்கு. இந்த கேஸுக்கே இன்னும் ஒரு தீர்ப்பு கிடைக்கவே இல்லை.
இல்லை, ஒரு 3-4 மாதம் தான் ஆகுது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. விசாரணை சிவியராக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு மிக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்கன்னா அது தொடர்புடையவர் யாருன்றது தெரிஞ்சிடும். உண்மையிலேயே நீங்கள் உங்க கேட்குற மாதிரியான பின்னாடி ஒரு சந்தேகம் இருக்கா, அரசியல் அழுத்தம் இருக்காங்கிறதெல்லாம் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறப்பே கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
இந்த குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்றதுக்கு ஏன் இவ்வளோ தாமதம் எடுக்கிறாங்க?
விசாரணை இருக்குல்ல, சம்மந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் தப்பிச்சிடக்கூடாதுல்ல. விசாரணை, தொடர் விசாரணை பண்ணுவாங்க. சம்மந்தப்பட்ட ஆட்கள், அவருக்கு அவர் சம்மந்தப்பட்ட ஆட்கள், உண்மையான குற்றவாளி, பாதிக்கப்பட்டவர்களுடைய இதையும் இது பண்ணணும், மறைமுகமாக வச்சுருக்கணும், காப்பாற்றணும் அப்படிங்கிற பல கட்ட விசாரணை நடத்துவாங்க. முடிவில் தான் நமக்கு அது வந்து யார் யார் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக குற்றப்பத்திரிகை இந்த கோர்ட்டில் அவங்க தாக்கல் பண்ணப்பட்ட பிறகு தான் உண்மையாக குற்றவாளி யார், இதற்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கிறது தெரிய வரும். எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே அதுக்கான குற்றப்பத்திரிகை மிக ஒரு 6 மாதம் கூட இருக்காது, ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
3 மாசத்துக்குள்ள முடிச்சிருவாங்களே, இல்லை இந்த கேஸுக்கு ஒரு 4-5 வருஷம் வெயிட் பண்ண வேண்டிய?
இல்லை, இது சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா அது நிறைய பேருடைய தொடர்பு. pollachi case வேறு, இது வேறு. இது ஒரே ஒருத்தர் சிங்கிள் மேன் தான் இது பிரச்சனை. அது நிறைய பேருடைய தொடர்பு இருந்துச்சு. ஆனால் இந்த கேஸ் சீக்கிரம் முடிஞ்சிடும்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.